நான் முதல் பேச்சாளனாக இருப்பதால் யாரையும் தூக்க வேண்டியதும் இல்லை, தாக்க வேண்டியதும் இல்லை. நேரடியாகவே என்னுடைய உரைக்கு போகிறேன். ஒரு காலத்துல நாளைய கனவுகள் தான் சுகமானதுன்னு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்பி ஏமாந்ததுல நானும் ஒருத்தன்.
ஓ. ஆ.
ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்து சொன்ன, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த ராஜகுமாரனை தேடி ஒரு தேவதை வரப்போகுது, காசு கொட்ட போகுது, லட்சுமி கதவை தட்ட போகுது அப்படின்னு சொன்னாரு. நானும் நம்பி ஏமாந்தேன்.
அடடா.
உள்ளபடியே தேவதை என் தெருப்பக்கம் கூட வரல, காசு பணம் கொட்டல, முடிதான் கொட்டுனே. அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன், நாளைய வாழ்க்கை என்பது மாயை, சூனியம், இருட்டு, ஒண்ணுமில்லை. உள்ளபடியே நேற்றைய நினைவுகள் இருக்க எத்தனை அற்புதமானது. இப்ப பார்க்கிறோம், பழைய ஒரு ட்ரெண்ட், பழைய மாணவர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி பேசி சிரிக்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்க எத்தனை மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து, ஏ ராமு என்னடா இது எம்ஜிஆர் மாதிரி கர்லிங் கர்லிங்கா கிராப் வச்சிருப்ப, இப்ப என்னடா சிங்கப்பூர் ரோடு மாதிரி வள வள வளன்னு தலை இருக்கு. கேட்க வேண்டாமா? கேட்டு சிரிக்க வேண்டாமா? அங்க மட்டும் என்ன வாழுதான், நீ தனுஷ் மாதிரி சும்மா அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு இருப்ப, இப்ப முன்னாடி ஒரு ஸ்டாண்டு பின்னாடி ஒரு ஸ்டாண்டுமா நிக்கிறியேடா, உனக்கு கஷ்டமா இல்லையாடா? கேட்கறது இல்லையா? அந்த பேசி சிரிச்சுக்கிற மகிழ்ச்சி இருக்கே, அடடா எத்தனை மகோன்னதமான விஷயம். இடையில வந்து கேட்பான், மாலதி எப்படி இருக்கு? அடப்பா, மாலதி பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு புள்ள குட்டியெல்லாம் இருக்கு, இப்ப போய் கேட்கறிய அப்படின்னா, கடைசி வரைக்கும் சொல்லாமலே இருந்துட்டேன் அப்படின்னு ஒரு ஆதங்கம். அதுதானே மகிழ்ச்சி வாழ்க்கையில. கல்யாணத்துல வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கிறானே எதுக்கு? ஒரு 10-20 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது பல பேருக்கு சந்தோஷமா இருக்கும், சில பேருக்கு தொண்டை அடைக்கும், அது இருக்கத்தானே செய்யும். ஆனா பொதுவா நம்ம பார்க்கும்போது இந்த கல்யாணம்லாம் முடிஞ்சு இந்த பரபரப்பெல்லாம் அடங்கினதுக்கு பிறகு இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சந்திச்சுக்கிறாங்களே இந்த சின்ன தெரிசுக்க, அப்ப எப்படி பேச்ச ஆரம்பிக்கிறது? நான் உன்னை முத முத பார்க்கும்போது, பொண்ணு பார்க்க வரும்போது நீ என்னை பத்தி என்ன நினைச்ச? இப்படிதானே தொடங்கணும். வந்த உடனே கூப்பிட்டு,
ஆக நீங்க அப்படி தொடங்கியிருக்கீங்க. ஆ, சரி.
வந்த உடனே கூப்பிட்டு நாளைய வாழ்வுக்கான ஐந்தாண்டு திட்டங்களை போடுவோம் வா அப்படின்னா பொண்ணு வெளிநடப்பு பண்ணிடும். எனவே கல்யாணங்கிறது நாளைய கனவுகள் தான் இளைஞர்களுக்கு. ஆனா அது எப்படின்னா, மற்றவங்களாம் சொல்றது ஆயிரம் காலத்து பயிர் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படி இப்படின்னு, அதுல என்னமோ இருக்குன்னு அவன் நினைச்சுக்கிட்டு உள்ள கல்யாணத்துக்கு வந்துடுறான். அப்புறம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கிறான். ஒரு 3 மாசத்துக்கு பாவக்காய் இனிக்குது, உப்புமா ருசிக்குது. அந்த 3 மாசம் கழிச்சு ஆரம்பிக்கிறான் பாருங்க. எங்க அம்மா ஒரு கத்திரிக்காயை போட்டு புளிக்குழம்பு வச்சதுன்னா ஊரே மணக்கும்னு. அப்ப கலைஞ்சு போயிடும் அந்த கனவு. அவ்வளவுதான் அந்த கனவு. நாளைய உலகத்தை பத்தி நான் காணாத கனவா? ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் நடக்கல. உள்ளபடியே ஒரு கால் நேற்றைய நினைவுகள் என்ன விட்டு போயிட்டுனா, மெமரி லாஸ்னா, என் பையன் கிடந்து பதறுவான். எப்பா யார் யாருக்கிட்டப்பா காசு கொடுத்து வச்சிருக்கிற, பத்திரத்தை பத்திரமா வச்சிருக்கியா, அந்த கவலை தான். ஆனா இன்னைக்கு நாளைய பத்தின கவலையே எனக்கு கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கண்ணதாசன் சொல்வார், உன்னை அன்னை அணைத்த காலங்களை விட உன்னை அணைத்த காலங்கள் சுகமானது, ஆனால் அதை நினைத்த காலங்கள் சுகந்தமானவை என்று சொல்வார். ஜார்ஜ் லூயிஸ்ங்கிற ஆங்கில கவிஞன் சொன்னார், என் வாழ்க்கையில கிமு கிபி என்றெல்லாம் பிரிவுகள் கிடையாது, உன்னோடு வாழ்ந்த காலம் நீ இல்லாத காலம், being with you not being with you, அதுதான் என்னுடைய காலத்தினுடைய கணக்கு என்று சொன்னார். கல்வெட்டுகளிலே எழுதியதை கூட காலக்கரையான்கள் அழித்து விடக்கூடும், ஆனால் இதயத்திலே நினைவுகள் இருக்கிறதே, அது புனையா ஓவியமாக நம்முடைய கண்மூடும் வரை நம்மை தொடரும். மாடு கூட இறை தேடும் போது அடையாத மகிழ்ச்சியை அசை போடும் போது அடைவதாக நிபுணர்கள் சொல்கிறார்கள்.
ம்.
அந்த அளவிற்கு வாழ்க்கை என்பதே நினைவுகளின் தொகுப்பு என்பதுதான் முக்கியம். எல்லா காதலும் கல்யாணத்துல போய் முடிகிறது இல்லைங்க. எல்லா காதலும் கல்யாணம் இடையில கருகி போறது உண்டு. அப்படி ஒரு சொல்லாம கூட இருக்கிற ஒரு காதலை ஒரு 22 வருஷம் கழிச்சு அந்த 2 பேரும் அந்த நினைவுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு படம் வந்துச்சு. 96 96ன்னு ஒரு படம். அந்த படம் வந்தோடனே மார்க்கெட்ல மஞ்சள் சுடிதாருக்கு பஞ்சம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு எல்லாரும் அந்த பழைய நினைவுகள் அப்படியே கிடந்திருக்கிறாங்க. ஏன்? நிகழ்காலத்திற்கும் கடந்த காலத்துக்கும் இடையிலே பாலம் போடுகிற அந்த அற்புத பணிதான் அந்த நினைவுகள். எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, காதல் சிறகை காற்றில் விரித்து வான வீதியில் பறக்கவா. அந்த நினைவுகள் எத்தனை சுகந்தமானதாக இருக்கிறது. அந்த 96 படத்தை பார்த்த உடனே நானும் பழைய காலத்துக்கு போனேன், மீண்டுகிறோம் வந்தேன்.
ஓ, உங்க ஞாபகம் வந்துருச்சு.
நினைவு
அந்த நாள் ஞாபகம்.
ஞாபகம்.
ஆ.
இந்த நாள் அன்று போல் இன்பமா இல்லையே, அது ஏன் நண்பனே, அதுதான் உண்மை.
ஏய். ஆ.
அடுத்து ஒரு IAS collector அவர் சொல்றார், என்னுடைய பழைய காலத்துல நான் பசி பட்டினியில கிடந்தேன், ஏழ்மையில இருந்தேன், அப்படி வளர்ந்துதான் நான் அன்னைக்கு IAS கலெக்டரா இருக்கேன்னு சொல்லும்போது அந்த பழைய வலி கூட அவருக்கு சாதனையா மேன்மையா பெருமையா தெரியுது. ஆனா நல்ல விஷயம், கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாரும்பாங்க. அந்த விஷயம் கூட, நல்ல விஷயம் கூட நமக்கு பிரமிப்பாக, சுமையாக, ஒரு எப்படிடான்னு ஒரு பெரிய ஒரு வேதனையை தரக்கூடியதாக இருக்குல்ல, அதுதான் நாளைய விஷயம். அடுத்து எல்லா இளையர்களுக்கும் நாம சொல்ல விரும்புறது, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், இளமையும் அழகும் ஒரு வழிப்பாதை, போனா திரும்பி வராது. எனவே நிகழ்காலத்தை விட்டுவிட்டு வருங்காலத்தை பிடிச்சுக்கிட்டு தொங்கக்கூடாது. இதுக்கு யாரோ எழுதிய கவிதை. புதுசா கல்யாணம் ஆகி வருஷம் கழிக்க கூட இல்லாம வெளிநாட்டுக்கு போறவங்க நிறைய இருக்கிறாங்க. தப்பு இல்லை, பொருளாதார வாழ்க்கைக்கு முதுகெலும்பு தேவைதான். ஆனா அந்த பெண்ணினுடைய குமுறல் என்ன, அதை நம்ம பார்க்கிறோம். உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு கூட மிஞ்சாதுன்னு புழுதிய தட்டிக்கிட்டு புறப்பட்டீங்க வெளிநாடு. கூழோ கஞ்சோ குடிச்சு விட்டு கூடி வாழ்வோம்னு நான் அழுதேன். அழுகைய நிறுத்து புள்ளேன்னு அடுக்கு நீக வசனத்தை. 100 தென்னை மத்தியில மெத்த வீடு கட்டணும், பக்கத்துல படகு மாறி கார் ஒண்ணு நிக்கணும், கடை பண்ணி வச்சு காசு பணம் சேர்க்கணும், உனக்கு 100 பவுனோட ஓடி வரம் பாரு புள்ளேன்னு வெளிநாடு புறப்பட்டீங்க. ஹோட்டல்ல வேலை பார்க்கறேன்னு ஒரு நாள் சொன்னீங்க. மூடி முடிக்கிறதுக்குள்ள வருஷம் பல ஓடி போச்சு. நீங்க அனுப்புன காசுல ஊரோட எல்லையில ஒரு காணி நிலம் வாங்கி தேரோட இடைவெளியில் தென்னை 100 வச்சு விட்டேன். போர் ஒண்ணு போட்டு பிள்ளைகளை வளர்க்கிறேன். கொழு கொழுன்னு வளருதையா, குருத்தெல்லாம் சிரிக்குதையா. நீ வந்து பாரியான்னு நான் சொன்ன, ஆடி கூறு கட்டவளே வீடு ஒண்ணு கட்டுடின்னு சொன்னீங்க. வீடு ஒண்ணு கட்டி விளக்கேத்தி வச்சு கண்ணு பூக்க நான் காத்திருந்தேன். வச்ச தென்னைக்கு வயசு 6 ஆகி போச்சு. பச்சை பிள்ளையா தெரிஞ்சதெல்லாம் 10 குலை தள்ளி நிக்குதையா, ஈர குலை நடுங்குதையா. என்ன நினைச்சா ஏன் வயிறு பொட்டக்காலா மாறுறதுக்குள்ள வந்து சேரியான்னு நான் அழுதேன். ஏரோப்ளேன் வந்துருச்சு, எல்லாரும் நிக்கிறாங்க. வர்றவங்க எல்லாரையும் எக்கி எக்கி பார்க்கிறப்ப திக்கு திக்குன்னு அடிக்குது என் உசுறு. தூரத்துல வர்றது என் துரதேன்னு தெரிஞ்சதும் உள்ளுக்குள்ள உருவாச்சு 1 கோடி மின்சாரம். திகச்சு நான் நிக்கையில தேன்மொழின்னு கூப்பிட்டீங்க. பொசுக்குன்னு கண்ணீர் பொத்துக்கிட்டு ஊத்துருச்சு. இளமைய வித்து என்னென்னவோ வாங்கி வந்திருக்கிற நிலைமைய நினைச்சா நான் அழுதேன். அதான் வந்துட்டனே அப்படின்னு ஆறுதல் சொன்னீங்க. காரும் வாங்கியாச்சு, வீடும் கட்டியாச்சு, 100 பவுனும் பீரோவுல நிம்மதியா தூங்குது. இளமைய தொலைச்ச பின்னாடி இதெல்லாம் இருந்து என்ன பயன்? தூரதேசம் போனவரே, என் தூரம் நின்னு நாளாச்சு.
என் கருப்பை செத்த கதையை நான் யாருக்கிட்ட சொல்லி அழ என்று ஒரு தங்கை அழுத கண்ணீரை யாரோ எழுதிய கவிதை நான் இங்கே பதிவு செய்ததற்கான நோக்கம், நாளை என்பதை நம்பி நிகழ்காலத்தை இழந்து விடாதீர்கள் என்பதுதான். அதுதான் அடிப்படை. எப்பவும் எப்பவும் நிற்கிறது நினைவு, களைகிறது கனவு.
ம்.
அந்த வகையில நாளைய வாழ்வை பத்தி தமிழ் இலக்கியங்கள் சிலாகித்து பேசுவது கிடையாது. சித்தர் இலக்கியங்கள் நாளைய வாழ்வை பத்தி பெருமையா பேசாது.
ஓ.
இளமையும் நெல்லா, யாக்கையும் நெல்லா, வளரிய வான்பெரும் செல்வமும் நெல்லா. நிலையாமை, நிலையாமை தான் நாளை, நாளை என்று சொல்வது. ஆனா பாரதி பழமையை நினைத்து பாடினார். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடே, முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்தது இந்நாடே, பழமையை நினைச்சு கொண்டாடினா போற்றுனா. பாரதிதாசன் தன்னுடைய குடும்ப விளக்குல காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. அவளுக்கு அந்த மூதாட்டிக்கு கிழவி 90 வயது காரி இங்க உட்கார்ந்து இருக்கிறார். அந்த கிழவனார் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு, 94 வயசு. ஒருத்தர் ஒருத்தர் போய் நலம் விசாரிக்க கூட முடியாத அளவிற்கு வயது, கண்கள் பழுதுபட்டது, கால்கள் நடக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட அவள் இதயம் அடித்துக் கொள்கிறது. எப்படி என்று சொன்னால் அவ சொல்றா, அறம் செய்த கையும் ஓயும், மக்களை அன்பால் புறம்போன தூக்கி புறம்போன காலும் ஓயும், செந்தமிழ் புலவர் சொல்லின் திறம் கேட்ட காதும் ஓயும், செயல் கண்ட கண்ணும் ஓயும், மறவனை சுமக்கும் என் மனம் மட்டும் ஓயவில்லை.
ஆ ஆ ஆ.
அந்த எழுந்து நடக்க முடியாமல் தன்னைத்தானே தூக்கிக் கொள்வதற்கு கால்கள் வலுவில்லாத நேரத்திலும் இதயம் துடிக்கிறதே தன்னுடைய கணவனுக்காக. இப்ப நான் என்னை பாராட்டி பெல் அடிக்கிறீங்கன்னு நினைச்சுக்கிட்டேன்.
இது ஒன்றா அது ஒன்றா?
இன்னும் 2 நிமிடம். இப்ப இந்த மோட்டிவேஷன் டாக் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இது மேனாட்டினுடைய ஒரு தாக்கம். நாளை உங்க கையில, நாளானைக்கு உங்க பையில அப்படின்னு சொல்லி கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவங்களாம் வானை ஏறி வைகுந்தம் அனுப்புறேன்னு சொல்லி நடுவுல விட்டுட்டு போறது உண்டு. அது வந்து அந்த மோட்டிவேஷன் டாக்லாம் நம்புறது இல்லை, சொல்றவங்க சொல்லிட்டு போட்டும். இன்னும் கூட பல்வேறு கண்டுபிடிப்புகளுக்கு கூட நம்முடைய பழைய நினைவுகள் காரணமாக இருந்திருக்கின்றன என்பதை நம்ம ஒரு ஆய்வாக எடுத்துக்கொள்ளலாம். 1890 தான் தாமஸ் அப்படிங்கிறவரு அந்த தையல் எந்திரத்தை கண்டுபிடிச்சார். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஊசியில நூலை இந்த பின்னாடி கோக்குற மாதிரி இருக்கும். இந்த தையல் எந்திரத்தை முன்னாடி கோத்து அது அப்படியே இந்த என்னது இந்த துணியை குத்தி குத்தி தச்சுக்கிட்டு போகும். இந்த மெக்கானிசம் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு கால் புல் ஃபைட் பாக்குறதுக்காக ஸ்பெயினுக்கு போயிருக்கிறார் இந்த தாமஸ். அங்க அந்த ஈட்டிய விடுறான், அது குடலை அப்படி குத்தி இழுத்துக்கிட்டு வருது. நினைவுகள் நல்லா இல்லதான், ஆனாலும் அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் எனக்கு வந்து போனுச்சு. நான் தையல் எந்திரத்துல ஊசியை முன்னாடி இந்த ஓட்டையை போட்டு இந்த மிஷினை கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமே அந்த மெக்கானிசம் தான். இந்த மெக்கானிசம் நான் அன்றைக்கு பார்த்ததுதான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான் சொன்னாங்களே, எல்லாமே பழைய நினைவுகளின் சுவடாகத்தான் என்பதை சொல்லி, எனவே நீங்காத நினைவுகளோடு சுகந்தமான நினைவுகளோடு வாழ்வோம், நாளைய போட்டு குழப்பிக்காதீங்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.